Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பயங்கரமான ரிச் ப்ரோட்டீன் உள்ள டிஷ் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நைட்டு தூங்கும்போது ஒரு டம்ளர் நடக்கலை எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நடக்கலை வச்சு மூணு டிஷ் தாங்க செய்ய போகிறோம். நடக்கலையிலேருந்து பால் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மூணு டிஷ்க்குமே ஒரு கிளாஸ் நடக்கலை தாங்க தேவைப்படுது. நீங்கள் செய்ய போகிறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஊற வச்சிடணும் நடக்கலையை. நடக்கலையை நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறோன்னா, அது இந்த மாதிரி நல்லா கசக்குனிங்கன்னா தோல் பிரிஞ்சிடும், இந்த மாதிரி ஒயிட்டாக வருங்க. ஒரு கிளாஸ் நடக்கலைக்கு மூணு கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு நல்ல காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சதை அது மேலே போட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வடிகட்டணும். பாருங்கள், சூப்பரான பால் கிடச்சிருச்சு. அரைச்சதுலேருந்து எடுத்த சர்க்கரையை தனியாக வச்சுக்கோங்க. அதை என்ன பண்ணணுங்கிறத வீடியோவில் கடைசியில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுக்கிற பாலை எப்போவும் பால் காய்ச்சுற மாதிரி காய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். எங்கள் அத்தை தலை வலிக்குதுன்னு கொஞ்சம் காஃபி கேட்டாங்க. அதனால் இதுலேருந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து நான் உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்குறேன். சூப்பரான காஃபி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தயிர் எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்ச பாலை நல்லா ஆற வச்சு அதில் தயிருக்கு உர ஊற்றி வச்சுக்கிறேன். இதை ஒரு ஆறு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. பாருங்க, எவ்வளோ சூப்பராக தயிர் ரெடி ஆயிடுச்சுன்னு. நம்ம மாட்டுப்பாலில் செய்கிற தயிர் கூட இவ்வளோ சூப்பராக இருக்குமான்னு சொல்ல முடியாதுங்க. ஆனால் இது செம கெட்டியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும்.
நம்ம எடுத்து வச்ச சக்கையை வடை சட்டியில் போட்டு அது கூடவே கொஞ்சம் உப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி, அப்புறம் எண்ணெயும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இதை நல்லா அரைச்சிக்கிறேன். நெக்ஸ்ட்டு தனியாக ஒரு வடை சட்டி எடுத்து அதில் எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை, கடலப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதுல போட்டுக்கலாங்க. பாருங்க, சூப்பரான சட்னி ரெடி. இந்தாங்க, டேஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்களும் இதை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.